காலை வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் இனிய திருக்கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு புதன்கிழமை திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய அப்டேட் வீடியோ தான். கிளிப்பிங் ரெக்கார்ட் பண்ண டைம் 10:15 மணி. இன்னைக்கு திருக்கோயிலில் பக்தர்களுடைய கூட்டம் ரொம்ப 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 கம்மியான அளவு இருக்குது. விரைவு தரிசனம், பொது வழி, முதியோர் தரிசனம்னு தரிசனத்துக்கு செல்லக்கூடிய இந்த வரிசைகள் அனைத்துலேயுமே ரொம்ப மிதமான அளவுக்கு தான் கூட்டம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் டைமே எடுக்கும் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு. சுத்தமாக கூட்டமே இல்லை. நாழிக்கிணறு, மொட்டை போடுற இடம், தரிசனம் பண்ணக்கூடிய வரிசைகள்னு எதுலேயுமே பக்தர்கள் கூட்டம் சுத்தமாக இல்லை. ஸோ இன்னைக்கு கிளிப்பிங் பார்த்துட்டு நீங்கள் தரிசனத்துக்கு வரீங்க, சுற்று வட்டாரத்துலேருந்து வரீங்கன்னா தாராளமாக வரலாம். ஆஃப் அன் ஹவர்லேயே தரிசனம் பண்ணிக்கலாம். சூப்பரான தரிசனம் இன்றைக்கி உங்களுக்கு ஷுவராக கிடைக்கும். அண்ட் இன்றைக்கி சாயங்காலம் 7 மணிக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கார்த்திகை தீபத்தை ஒட்டி சொக்கப்பனை கொளுத்தக்கூடிய ஃபங்க்ஷன் இன்றைக்கி ஈவினிங் நடக்கும். அதற்கான ஏற்பாட்டு பணிகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் கிளிப்பிங்கில் பார்க்குறீங்க. சரியாக கடற்கரை வளாகத்தில் வாட்ச் டவருக்கு பக்கத்தில் இந்த சொக்கப்பனை கொளுத்தக்கூடிய ஃபெஸ்டிவல் நடைபெறும். லாஸ்ட் இயர் இந்த சொக்கப்பனை கொளுத்தும் போது சரியான மழை. ஆனால் இந்த தடவை மழை இல்லை, வெயில் தான் அடிக்குது. மிஸ் பண்ணாமல் வந்து சொக்கப்பனை தீபத்தை நல்லா தரிசிங்க. அண்ட் நாளைக்கு நேரோடைய கிளிப்பிங் உங்களுக்கு தனியாக ஒரு அப்டேட் கொடுக்குறேன். என்று அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.